ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 78வது பாடல் பார்க்க போறோம். மீது மொய்த்து எழு வெண் நிலவின் கதிர் மோது மத்திகை மென்முலை மேல் பட ஓதிம பெடை வெங்கனல் உற்றென போது மொய்த்த அமளி புரண்டாள் அரோ. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மீது வானில், மொய்த்து எழு நெருங்கி எழுகின்ற நிலவின் கதிர் வெண்ணிலாவின் கதிர்களாகிய மோது மத்திகை அடிக்கும் சம்மட்டி மென்முலை மேல் பட தன் மெல்லிய தனங்கள் மேல் படுவதால் ஓதிம பெடை சீதை பெண் அன்னம் வெம்கனல் உற்றன கொடிய நெருப்பிலே அகப்படுவது போல போது மொய்த்த தாமரை மலர்கள் நிறைந்த அமளி புரண்டாள் படுக்கையில் விழுந்து புரண்டாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது நம்ம சென்ற பாடல்லையே பார்த்தோம், சீதை வந்து புலம்புகிறாள், நிலாவானது அதை வெறுத்து பேசுறா. அதனை அடுத்து இல்ல நீ இயல்பாகவே ஒரு கொல்லக்கூடிய ஒரு தன்மை உனக்கு கிடையாது, கொடியவன் இல்லை அப்படின்னு சொல்றா. அதனை தொடர்ந்து இங்க கம்பர் வந்து ஒரு மூன்று வர்ணனை, மூன்று உவமைகள் ஒரே பாடல்ல சொல்றாரு. என்னன்னா, அந்த நிலா கற்றை, நிலா கதிர்கள் தன்னுடைய சீதையின் மார்பகங்கள்ல வந்து படுவது அது எப்படி இருக்கு, அதுக்கு ஒரு உவமை சொல்றாரு. மோது மத்திகை மென்முலை மேல் பட அப்படின்னு. இந்த இடத்துல மோது மத்து, அந்த மத்து அப்படிங்க மத்திகை அப்படிங்கிறது சம்மட்டியை குறிக்கும். இது வந்து ஏகதேச உருவகம். ஒன்றை மட்டும் உருவகம் செய்து விட்டு மற்றொன்றை உருவகம் செய்யாமல் அப்படியே விடுவது. நம்ம தான் உருவகப்படுத்தி கொள்ளணும். என்ன சொல்றாரு, அது மத்து, அது வந்து ஒரு சம்மட்டி அப்படின்னா ஒரு கொல்லன் ஒரு அவனுடைய இடத்துல எப்படி ஒரு பட்டடை, பட்டடைனா ஆன்வில், அந்த பட்டடையில வந்து சம்மட்டியை வச்சு அடிப்பான்ல, அது கற்று நிலாக்கற்றை வந்து சம்மட்டி அப்படின்னா சீதையினுடைய மென்முலை தனங்கள் வந்து பட்டடை அப்படிங்கிறாரு. அதுல எப்படி வச்சு அடிச்சா என்ன ஒரு வலி வருமோ அந்த மாதிரி நிலா குளிர்ந்த நிலா கதிரே இவளுக்கு வந்து ஒரு சுத்தியல இது சம்மட்டியை எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு உவமை சொல்றாரு. அடுத்தது ஓதிம பெடை வெங்கனல் உற்றன அப்படின்னு. ஓதிமம் அப்படின்னா அன்னம்னு ஒரு அர்த்தம். அதாவது இப்ப அந்த சொல்லுக்கு அன்னம், மலை, புலி இப்படிலாம் பல பொருள் இருக்கு. இது அன்னம்ங்கிறது தான் பிரதானமான சொல். ஏன்னா நம்ம வந்து நம்ம குத்து விளக்கு இருக்குல்ல, அந்த குத்து விளக்குல மேல இருக்கக்கூடிய ஒரு அன்னம் வடிவத்துல இருக்கும், அந்த அன்னப்பறவை வடிவத்துல இருக்கும் மேல, அப்படிதான் செஞ்சிருப்பாங்க. அதனால குத்து விளக்குக்கே ஓதிம விளக்கு அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல ஓதிமம்னா அன்னம்ங்கிற அர்த்தத்துலதான் வருது. ஒரு பெடை அன்னம், பெடைனா பெண், பெண் அன்னமானது, பெண் அன்னம் ஒரு நெருப்புல சிக்கி கொண்டால் என்ன பரிதவிக்குமோ அந்த மாதிரியா சீதை அமளி, அமளின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், கட்டில் மெத்தை அப்படின்னு பொருள். போது மொய்த்த அமளி புரண்டாளரோ அப்படின்னா தாமரை மலர்கள் கொண்டுள்ள அந்த மலர் படுக்கையில் அவள் புரண்டது. ஒரு பெண் அன்னம் நெருப்பிலே புரண்டால் எப்படி இருக்கும், அதுல வந்து எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அந்த பெடை அன்னத்துக்கு. அந்த மாதிரியாக சீதை கஷ்டப்பட்டாள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல்ல எனக்கு ஏன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, மூன்று உவமைகள் சொல்றாரு. ரெண்டு வெளிப்படையாக சொல்றாரு, ஒண்ணு மறைமுகமான அம்மா உருவகப்படுத்திக்கணும். என்னது? ஒண்ணு வந்து மோது மத்திகை அப்படின்னு நிலாக்கதிர், நிலவின் கதிரை சொல்றாரு. ரெண்டு மென்முலை மேல் பட அப்படின்னு படுவதனால் சீதையின் தனங்கள் பட்டடைக்கு ஓமையா சொல்றாரு. மூன்றாவது ஓதிம பெடை வெங்கனல் உற்றன அப்படின்னு ஒரு பெண்ணன்னம் நெருப்புல போட்டா என்ன மாதிரியாக ஆகுமோ அந்த மாதிரியாக சீதை தவித்தாள், மலர்படுக்கையில் புரண்டு கொண்டு தவித்தாள் அப்படின்னு மூன்றாவது ஓமை சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மீது மொய்த்து ஏழு வெண் நிலவின் கதிர் மோது மத்திகை மென்முலை மேல் பட ஓதிம பெடை வெங்கனல் உற்றன மோது மொய்த்த அமளி புரண்டாள் அரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.